வணக்கம். ஆஹா கல்யாணம் இன்றைக்கான முழு எபிசோட் ப்ரொமோவை பார்க்கலாம். எல்லாரும் பிரபாவையே முடிவெடுக்க சொல்றாங்க. அதே சமயம் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக பழகணும், அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக நான் விரும்புகிறேன், ஆனால் நான் பிரபாவை அவசரப்படுத்த மாட்டேன்னு விஜய் சொல்றாரு. பாட்டியும் பிரபாவை யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுக்க சொல்லி சொல்றாங்க. அனாமிகாவுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்களா? அவளை மொத்தமா கோர்ட்ல வச்சு அவளோட மேரேஜை பைசல் பண்ணி உள்ள தள்ளியாச்சு அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க. எனக்கு மனநிலை சரியில்லைன்னு நம்பிக்கிட்டு நீங்க இருந்தபோது அதை யூஸ் பண்ணி உங்க போன்லையும் லேப்டாப்லையும் இருந்து எல்லா விஷயங்களையும் பேக்கப் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். எல்லாத்துலயும் மூணு காப்பி எடுத்து வச்சிருக்கேன். ஏதாவது எனக்கு ஆச்சுன்னா டக்குன்னு எடுத்து எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அதை அனுப்பி வச்சிடுவேன். இதை கேட்ட கௌதமோட அம்மா என்னடா பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி பயந்து போய் சொல்றாங்க. நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களான்னு ஐஸ்வர்யா கேக்குறாங்க. ரெண்டு பேரும் கதிகலங்கி போய் பாக்குறாங்க. அந்த சமயம் அங்க வந்த கோடீஸ்வரி, ஏமா இப்படி ரொம்ப கடுமையா நடந்துக்கிறேன்னு கேக்குறாங்க. அம்மா, நம்ம கொஞ்சம் ஏமாந்தாலும் நம்மள காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க ஐஸ்வர்யா. ஜெயில்ல இருக்கிற அனாமிகாவை பாக்குறதுக்கு ஜெயில் வார்டன் அங்க போய் அனாமிகாவை பார்த்து வணக்கம் மேடம்னு சொல்றாங்க. எங்க அப்பா வார்டனை செட் பண்ணி எனக்கு வேண்டியதையெல்லாம் செஞ்சு கொடுக்கறேன்னு சொன்னாரு. அந்த வார்டன் நீங்க தானான்னு அனாமிகா ரொம்ப ஹாப்பியா கேக்குறாங்க. ஆமாங்க மேடம், உங்களுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சு கொடுக்கத்தான் நான் இங்க வந்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டே கையில குச்சியை எடுக்கிறாங்க. குச்சி எதுக்குன்னு அனாமிகா கேட்டதும், குச்சி இருந்தாதானே மேடம் கவனிக்க முடியும்னு அந்த வார்டன் சொல்லிக்கிட்டே கையில வச்சிருந்த போனை வீடியோ கால்ல வச்சுட்டு அந்த தடியால அனாமிகாவை அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு அடிக்கிறீங்கன்னு அனாமிகா வலி தாங்க முடியாம அலறிக்கிட்டே கேக்குறாங்க. அந்த சமயம் ஐஸ்வர்யாவோட கால் அந்த வார்டனுக்கு வருது. வீடியோ கால்ல ஐஸ்வர்யா வர்றதை பார்த்தா அனாமிகா அதிர்ச்சி அடையறாங்க. என்னங்கக்கா பூசைய பாதியில நிறுத்திட்டீங்களே அப்படின்னு கேக்குறாங்க ஐஸ்வர்யா. கோடீஸ்வரியும் பேசுறாங்க. வார்டன் திரும்பவும் அனாமிகாவை அடிக்கிறத ரெண்டு பேரும் பாக்குறாங்க. தடியால சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. அனாமிகா வலி தாங்காம துடிக்கிறாங்க. சூர்யா கிட்ட மகா ஐஸ்வர்யாவை நினைச்சா ரொம்ப கவலையா இருக்குன்னு சொல்றாங்க. சூர்யா மகாவை இறுக்கி அணைக்கக்குள்ள சூர்யா நெஞ்சில குத்தி இருக்கிற டேட்டுவால வலி எடுக்குது. ஆன்னு சூர்யா சொல்றாரு. மகா அப்ப அந்த டேட்டுவை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. வீட்டுல உள்ள எல்லார்கிட்டையும் உங்க பேரை தான் டேட்டுவா போட்டிருக்கேன் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சூர்யா சொல்லி வச்சிருக்காரு. அதனால எல்லாரும் சேர்ந்து அந்த டேட்டுவை பார்த்தே ஆகணும்னு வெயிட் பண்றாங்க. நன்றி.